வணக்கம். முந்தைய ஒரு பெரிய வீடியோவில் இன்னும் சில முத்திரைகளை கொடுத்தேன்ல, அதில் ஒரு முத்திரை வந்து விளக்கமாக சொல்லலான்னு எடுத்திருக்கேன். அது பேர் அனகத்த முத்திரை. அனகத்த முத்ரா ரெண்டு விதமாக சொன்னேன் இல்லையா? ஒன்று எப்படி செய்யறது, நடுவிரல் தொங்கணும், ரெண்டு கட்டை விரலும் கீழ்ப்பக்கமாக வச்சுக்கிட்டு மற்ற மூணும், அதாவது சுண்டு விரல், மோதிர விரல், ஆட்காட்டி விரல் எல்லாம் நுனியை தொட்டுட்டு இப்படி இருக்கும். இந்த முத்திரையால் என்ன பலன்? இது என்ன பண்ணுது? இங்கே இருக்கிறது இருதயம், நுரையீரல், மார்பகம், இது எல்லாத்துக்கும் வலுவை கொடுக்குது. உணர்வுபூர்வமாக பார்த்தோம்னா இது உறவுகளை மேம்படுத்துறது, அன்பு மூலமாக உறவுகளை வளர்க்கறதுக்கு உதவுது. ரொம்ப எளிய முறையிலே செஞ்சு உறவுகளை வளர்த்துக்கோங்க. இல்லாட்டி இன்னொரு க இதே கடினமான முறையிலையும் ஒரு செய்கிற முத்திரை இருக்குது, அதையும் காமிக்கிறேன். இது உணர்வுகளை வளர்க்குது. அதுவும் இல்லாமல் மன்னிக்கிற மனப்பான்மையை நம்மளுக்கு கொடுக்குது. மன்னிக்கிறதுன்றது ஒருத்தவங்க செஞ்ச தப்பை நம்ம அங்கீகாரம் பண்ணுறோன்னு கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோன்னா அதை நம்ம தனித்து நின்று ஒரு பார்வையாளராக அந்த நிகழ்ச்சியை பார்த்து அந்த போய் அந்த உணர்ச்சியில் போய் மாட்டிட்டு நம்மளும் கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு அதெல்லாம் விட்டுட்டு சே போய் தொலையுதுன்னு மன்னிக்கிறது. அதுக்கும் இந்த அனகத்த சக்கரம் உதவுது. ஃபிசிக்கல் ஹார்ட்டுக்கும் இதுக்கு வருது. இதை வந்து எ எப்படி இது வேலை செய்யுதுன்னா, இது ஆகாசத்தை குறைக்கிறது. அதுவும் இல்லாமல் நெருப்பு அதையும் கொஞ்சம் பேலன்ஸாக வச்சுக்கிட்டு மற்ற மூணு எலிமெண்ட்டையும், அதாவது வாயு, நிலம், நீர், இது மூணுத்தையும் வலுப்படுத்துது. இதே முத்திரையை கொஞ்சம் கஷ்டமாக செய்யலான்னு சொன்னேன்ல, பார்க்கலாமா? இது எந்த மோதிர விரல், அதை வந்து இது ரெண்டுத்துக்கும் நடுவில் கொண்டு வரும். எது ரெண்டுத்துக்கும்? இடது கையில் சுண்டு ஆட்காட்டி விரலுக்கும் நடு விரலுக்கும். அதே மாதிரி வலது கை மோதிர விரலையும் இங்கே கொண்டு வருவோம். இப்போது வலது கை மோதிர விரலும் இங்கே, sorry, ah now I got it, அதையும் இந்த பக்கம் கொண்டு வந்துடுறோம். இடது கை மோதிர விரலும் ஆட்காட்டி விரல் நடு விரலுக்குன்னு வந்துடுது. வலது கை மோதிர விரலும் இந்த இட இடது கை மோதிர விரலும் வலது கை ஆட்காட்டி விரல் மோதிர நடு விரலுக்கு நடுவில் வந்துடுது. பார்த்துட்டிங்களா இதை? இப்போ என்ன பண்ண போகிறோம், நடு விரலை மடக்கி இப்படி கொண்டு போயிடுறோம்.
சுண்டு விரல் இணைஞ்சிருக்கு, ஆட்காட்டி விரல் இணைஞ்சிருக்கு, கட்டை விரல் இணைஞ்சிருக்கு. இதுவும் அனகத முத்ரா. ஒரு சேலஞ்சாக செஞ்சு பாருங்களேன். அனகத முத்ரா உதவி பலன் தான் சொல்லியாச்சு. உறவுகளை வளர்க்கலாம், ஃபிசிக்கலாக இருதயம் நுரையீரலை வலுப்படுத்தலாம், எல்லாத்தையும் மறந்துட்டு எதிர்மறை எண்ணங்களை ஒழிச்சிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்தலாம். வாழ்க வளமுடன்.